இந்த பிரபஞ்சத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே திரும்பி வரும். இதற்கு நீயே பொறுப்பு. முதல்ல நினைச்சுக்கோ. யாரையானும் அவமானப்படுத்துகிறாயா, வரும் திரும்பி. பொய் சொல்லுகிறாயா, திரும்பி வரும். பிறர் பொருளை கவழ்கிறாயா, வரும். அடங்க மறுக்கிறாயா, வரும். நீ எது தந்தாலும் இந்த உலகத்துல அது உனக்கு திருப்பி வரும். இந்த பிரபஞ்சம் மிக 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 வலிமையானது. உன்னுடைய எண்ண தீவிரம் தான் இந்த பிரபஞ்சத்தை இயக்குகிறது. நீ எதை மிக ஆழமாக நினைக்கிறாயோ அதை இந்த உலகம் உனக்கு தரும். நான் சொல்றது பொய் இல்ல, கேட்டுக்கோ. யார் என்ன பேசினாலும் கேட்டுக்கோ. ஆனா ஒண்ணு முடிவு செய், எதை கேட்கணும் எதை கேட்க கூடாதுன்னு முடிவு செய். அந்த முடிவில் தான் உன் வாழ்க்கை அமைகிறது.